Hi viewers, welcome back to Thagaval Kalanchiyam. ஒரே ராசி ஒரே நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய ரெண்டு பேர் ஒரே வீட்டில் இருக்கக்கூடாதா? அப்படி இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு என்ன பரிகாரம் பண்ணலாம் அப்படிங்கிறத தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஒரே நட்சத்திரத்தில் ஒரு குடும்பத்தில் ரெண்டு பேர் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இன்பமும் துன்பமும் ஒரு சேர வரும் அப்படிங்கிறதுக்காக நம்ம முன்னோர்கள் வந்து அவங்க ஒரே வீட்டில் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்பம் ஒரு சேர வந்துச்சு அப்படின்னா பிரச்சனை இல்லை, அது அந்த குடும்பத்துக்கே வந்து ரெட்டிப்பு மகிழ்ச்சியை கொடுக்கும். ஒருவேளை துன்பம் வந்தது அப்படின்னா அது மேலும் அந்த குடும்பத்துக்கு வந்து துயரத்தை தான் கொடுக்கும். அதனால தான் ஒரே ராசி நட்சத்திரம் இருக்கிறவங்க ஒரே வீட்டில் சேர்ந்து இருக்கக்கூடாதுன்னு நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. ஆனால் அது இப்போ சாத்தியமில்லாத ஒரு விஷயம். ஒருவேளை சேர்ந்து இருக்க மாதிரியான சுச்சுவேஷன் வந்தது அப்படின்னா அதுக்குன்னு சில பரிகாரம் இருக்குது. அந்த பரிகாரத்தை நம்ம பண்ணிட்டோம் அப்படின்னா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஒருவேளை ஒரு குடும்பத்தில் அம்மாவோட ராசியிலையோ இல்லை அப்பாவோட ராசி நட்சத்திரத்துலையோ வந்து அந்த வீட்டில் குழந்தையும் இருந்தது அப்படின்னா அந்த குழந்தைய வந்து நீங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏதாச்சும் ஒரு முருகர் கோவிலில் தத்து கொடுத்து அதுக்கப்புறமா அந்த கோவில் அந்த குழந்தைய நீங்கள் வாங்கிக்கிட்டீங்க அப்படின்னா அந்த பிரச்சனை வந்து உங்களுக்கு அதோடு முடிஞ்சிடும். ஸோ அந்த ராசி நட்சத்திரத்தால் வந்து உங்கள் குடும்பத்தில் வந்து அதுக்கு அடுத்து எந்த ஒரு பிரச்சனையும் வந்து வராது. ஒருவேளை வந்துட்டு பெரியவங்களா இருக்காங்க, அது பெண்ணாக இருந்தாலும் சரி ஆணாக இருந்தாலும் சரி, நல்லா வளர்ந்து நல்லா பெரியவங்களா ஆயிட்டாங்க. ஸோ பெரியவங்களா ஆனதுக்கு அப்புறமா வந்து இந்த மாதிரி ஒரே ராசி ஒரே நட்சத்திரம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா குருவாயூர் கோவிலுக்கு போயிட்டு துலாபாரம் கொடுக்கலாம். துலாபாரம் அப்படிங்கும்போது எடைக்கு எடை பேரிச்சம்பழம், எடைக்கு எடை வாழைப்பழம், வெல்லம், இந்த மாதிரி உங்களால் எது முடியுமோ அதை வந்து உங்கள் எடைக்கு எடை கொடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த துன்பம் அப்படிங்கிறது வந்து மெல்ல மெல்ல குறையும்னே சொல்லலாங்க. இது கண்டிப்பாக வந்து நீங்கள் செஞ்சு பாருங்கள். Thank you.